குலதெய்வத்தினுடைய சக்தியை வீட்டில் நிலைநிறுத்தவும் வீட்டினுடைய அதிர்ஷ்டத்தையும் தெய்வீக சக்தியும் அதிகரிக்கக்கூடிய குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய ஐந்து பொருட்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். நமக்கு ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு தரக்கூடிய ஒரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரபு வழி இருக்கக்கூடிய முன்னோர்கள் இருக்கும் குலதெய்வ கோவில் வழிபாடு. அந்த குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய மண்ணை நீங்கள் வீட்டில் எடுத்துட்டு வந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி நிலவாசலிலோ பூஜையிலோ வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா குலதெய்வமே உங்கள் வீட்டில் நிலையிலிருந்து உங்களுக்கு தேவையான அருளும் ஆசீர்வாதமும் அதிர்ஷ்டத்தையும் வழங்கும். இரண்டு, குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய சாமியிடம் இருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை நீங்கள் எடுத்துட்டு வந்து பூஜையில் வைப்பதன் மூலம் அந்த தெய்வத்தினுடைய சக்தியும் தெய்வத்தினுடைய பேர் ஆற்றலும் அந்த வீட்டில் பூஜை அறையில் நிலைத்திருக்கும். மூன்று, குலதெய்வம் கோவில் தரக்கூடிய தீர்த்தங்கள், நீர்நிலையில் இருக்கக்கூடிய குலதெய்வ கோவில்கள், அங்கிருந்து கொண்டு வரக்கூடிய புனித நீர்கள் உங்கள் வீட்டில் தெளிப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறையான விஷயங்கள் அகலும். நான்கு, குலதெய்வம் கோவிலில் பிரார்த்தனை முடிச்ச பிறகு தரக்கூடிய விபூதி குங்குமம் தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்கும். நீங்கள் வீட்டில் எடுத்துட்டு வந்து பூஜைகள் தனி ஒரு பொருளில் வைத்து பராமரிப்பதன் மூலமாகவும் தினமும் அந்த விபூதி குங்குமத்தை அணிந்து நீங்கள் வெளியே செல்வதன் மூலம் வாழ்க்கையில் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். ஐந்து, பூ என்பது இறைவனுக்காக படைக்கப்பட்டது. குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கும் சாமியிடமிருந்து கிடைக்கக்கூடிய பூவை நீங்கள் வீட்டு பூஜையில் வைப்பதன் மூலமாகவும் நீங்கள் அல்லது வண்டி வாகனத்தில் வைப்பதன் மூலமாகவும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருக்கும். இந்த ஐந்து பொருட்கள் குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். மறக்காம உங்க குலதெய்வத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவை ஷேரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.